Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கலெக்ஷன்ஸ் நான் போட்டிருந்தேன். அப்போ மோஸ்ட்டாக எல்லாருமே கேட்டது இது ஒரு ஓப்பன் பிக்சர் காட்டுங்க, இல்லை ஓப்பன் வீடியோ காட்டுங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இதோட கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி கலர், அப்புறம் வந்து இது வந்து லைக் ஒரு ரோஸ் மில்க் கலர் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் வயலட் போல் இந்த கலர், ஓகேங்களா? இது வந்து பிளாக்பெரி கலர், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து முகப்பு, ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம இது முகப்பு, இது வந்து சாரி உள்ள ஃபுல்லாக வரும், ஓகேங்களா? ஸோ இதில் உள்ள வேறு ஏதாவது டிசைன் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் டிசைன்லாம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் சாரி பார்க்க சூப்பராக இருக்குது. இது நிறைய பேர் வந்து என்ன தெரியுமா தப்பு பண்ணுறாங்க, இதை லுக்கை பார்த்துட்டு வேர் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன், அது சின்ன பொண்ணுங்க, ஒரு 15 வயசு பொண்ணு போட்டிருந்தேன், என்னோட சிஸ்டர் தான் அவங்களும். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த செட்டப்பும். அதில் வந்து ரோஸ் டிசைன் இருந்தது, இதில் வந்துட்டு உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கலர் பார்த்துக்கோங்க, பிளாக்பெரி கலர், ஓகேங்களா? ஸோ இது இருக்கட்டும். இப்படி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லெமன் ஜிஞ்சர் கலர்னு சொல்லுவாங்க, லெமன் எல்லோ அந்த மாதிரியான ஒரு கலர். இது பார்த்தீங்கன்னா ஓசன் ப்ளூ. இதுவும் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து முகப்பு, ஓகேங்களா? ப்ளவுஸ் என்ன கலரில் கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா தான், தெரியுதா? இது ப்ளவுஸ் ஏரியா சேம் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்கி க்ரீன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? லைக் எப்படி சொல்கிறதுனா ஒரு லைட்டான க்ரீன் போல் கொடுத்துருக்காங்க வித் ஆஷ் கலரோட கிரே கலர், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் பாருங்கள், லுக்கை பாருங்கள், ஜாமெட்ரிக்கல் டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு அந்த முகப்பு. உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு ரேட் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதிலே உங்களுக்கு கிளியராக அப்டேட் கொடுக்குறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ராஸ்பெரி பிங்க் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க வித் கிரே கலரோட. இது இன்னும் பார்க்க அழகாக இருக்கும், ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன் வந்து நிறைய பேருக்கு சூட்டபுளாக இருக்கும்.
பாருங்களேன், முகப்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலர். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ஏரியா. ஸோ இந்த 4 கலர் தான். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னொரு கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதுவும் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வீடியோவோட போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அதுவுமே கூட பார்த்துடுங்க. ஸோ 4 கலர். நேம் பார்த்தீங்கன்னா செல்வின்ற நேமில் வந்திருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் இது ஒரு தனி ரகம்தான். ஏன்னா இப்போ உள்ள ட்ரெண்டு கலரே இதானே, தெரியுதா? கலர் பாருங்க, இப்போ உள்ள ட்ரெண்ட் கலரே இதுதான். ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான்.